பிரம்ம சாமுண்டீஸ்வரியாக நான்கு தலைகளுடன் காட்சி தரும் காளி. பெண் வடிவத்தில் தட்சிணாமூர்த்தி கடம்பவன தட்சிண ரூபிணியாக அருளும் திருக்கோவில் எங்கே இருக்குது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். இன்றைக்கி காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே நம்ம கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா சிதம்பரம் போகிறோம். சிதம்பரத்தில் நம்ம யூஸ்வலாக நடராஜர் கோவிலுக்கு தான் போவோம். இந்த தடவை போகும்போதே மெயினில் முன்னாடி தில்லைக்காளியம்மன் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி முதல்ல போய் தில்லைக்காளியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நடராஜர் கோவில் போகலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ இங்கே நாகப்பட்டினம் பைபாஸ் போட்டுட்டதுனால பாண்டிச்சேரியிலேருந்து சிதம்பரம் வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டோம். கோவில் வந்து சிதம்பரம் அவுட்டர்லேயே நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து சிதம்பரம் போகும்போது லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் வந்து கோவில் ரொம்ப கூட்டமாக இருக்குமா. இன்றைக்கி கூட்டம்லாம் எதுவுமே இல்லை, போகும்போதே தெரிஞ்சது. ஏன்னா நிறைய காருங்கள்லாம் நிற்கும், ஜனங்களும் நிறைய இருப்பாங்க. இன்றைக்கி ரொம்பவே அமைதியாக இருந்தது. இங்கே கார் பார்க்கிங்கும் இருக்குது. உள்ளவே நீங்கள் அழகாக காரை நிறுத்திக்கலாம். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு தடவை சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரில் யார் பெரியவங்க அப்படின்ற பிரச்சனை சிதம்பரத்தில் விஷ்ணு, பிரம்மா அப்புறம் மற்ற கடவுள்களுக்கு முன்னாடி ஒரு நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
அதை தீர்க்கிறதுக்கு
அப்போ போட்டியில் பந்தயமும் வைக்கிறாங்க. நான் தோத்துட்டா தில்லை, அதாவது சிதம்பரத்தோட எல்லைக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவி சொல்கிறாங்க. சிவபெருமான் என்ன சொல்லுவோம் நம்ம, ஆடல் அரசன், ஆடல் அரசனோடே போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் முனிவர்கள்லாம் பயப்படுறாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமாக நடனம் ஆடுறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைக்காமல் ஆடுறாங்க. ஒரு கட்டத்தில் சிவபெருமானோட காதில் இருக்கிற குண்டலம் அதை கீழே போட்டுட்டு காலாலே எடுத்து காதில் மாட்டுறாரு. இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஊர்த்துவ தாண்டவம், அதாவது ஒரு காலை மேலே தூக்கி ஆடுறது. இதை வந்து பெண்களால் ஆட முடியுமா? முடியாது இல்லையா? அதுவும் கோடான கோடி தேவர்களும் முனிவர்களும் அவங்க ஆட்டத்தை பார்க்கறதுக்கு சுற்றி நிற்கிறாங்க. இதனால் தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தோல்வியை ஏற்றுக்கிட்டு ஊரோட எல்லைக்கு போயிட்டு தில்லை காளியம்மன்னா ரொம்ப கோபமாக ஆக்ரோஷத்தோடு இருக்காங்க. அப்போது பிரம்மதேவர் அவங்களோட கோபத்தை போக்குறதுக்கு வேதநாயகி அப்படின்னு புகழ்ந்து பாடி நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம, அதர்வண வேதங்களை குறிக்கிற வகையில் நான்கு முகத்தோட அருள் புரியுமாறு வேணார்.
அதன்படி காளியும் பிரம்ம சாமுண்டீஸ்வரி என்ற பேரில் பிரம்மாவை போலவே நான்கு முகத்தோட இங்கே அருள் புரியுறாங்க. தில்லையம்மன் மற்றும் பிரம்ம சாமுண்டீஸ்வரின்ற பேர் தான் இவங்களுக்கு இருக்குது. பிரம்ம சாமுண்டீஸ்வரி தனி சன்னதியில் காட்சி தராங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது தில்லைக்காளி. ரொம்ப உக்கிரத்தோட ரொம்ப ஆக்ரோஷமாக கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் இருப்பாங்க. இவங்களுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி வெண்ணிற பட்டுப்புடவை சாத்தி நம்ம வேண்டிக்கிட்டா வேண்டிய வரங்க எல்லாமே அம்மன் வந்து நமக்கு அருளுவாங்க. தில்லைக்காளியம்மனுக்கு குங்கும அர்ச்சனையும் குங்கும காப்பும் ரொம்ப விசேஷம். நம்ம எல்லா கோவில்லையுமே தட்சிணாமூர்த்தியை வணங்கியிருப்போம். ஆனால் தட்சிணாமூர்த்தியை பெண் வடிவில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த தில்லைக்காளியம்மன் கோவிலில் மட்டும்தான் தட்சிணாமூர்த்தி பெண் வடிவத்தில் கடம்பவன தக்ஷிண ரூபிணி அப்படின்ற பேரில் இங்கே அருள் புரியுறாங்க. சரஸ்வதி தேவி வீணை வித்யாம்பிகைன்ற பேரில் இங்கே அருள் புரியுறாங்க. தில்லைக்காளியம்மன் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்காங்க. தில்லைக்காளியம்மனை வணங்கினால் விரோதிகளை எல்லாம் அழித்து கல்வி, செல்வம், வீரம் போன்றவற்றை நமக்கு அருளுவாங்க. கோவிலோட என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போதே லக்ஷ்மி, எல்லா லக் அஷ்டலக்ஷ்மிகளும் அந்த செவரில் வரைஞ்சிருக்காங்க. ரைட் சைடு முதல்ல விநாயகர் இருக்காங்க, அதுக்கப்புறம் முருகரும் இருக்கார். நடராஜரும் அம்மனும் ஆடிய நடனத்தை அங்கே அழகாக ஓவியமாக தீட்டி வச்சுருக்காங்க. அம்மனுக்குரிய பாடல்கள் எல்லாமே அந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற செவுரில் சைடில் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும். செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குமா அமாவாசை பௌர்ணமியில். மற்ற நாளையில் போனீங்க அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரீயாக சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். நுழையும் போதே சூலம் இருக்குது. அந்த சூலத்தில் என்ன வேண்டுதலோ அதை வேண்டிட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தை அதில் குத்துறாங்க எல்லாருமே. இங்கே சைடில் நிறைய கடைங்க இருக்குது. எலுமிச்சை மாலையே அழகாக செஞ்சு விற்கிறாங்க, ஐம்பத்தி ஒன்று நூற்றி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் அதை மனசில் நினச்சிக்கிட்டு நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணி வெண்மை நிறத்தில் ஆடையை வந்து அம்மனுக்கு தானம் பண்ணி குங்குமத்தால் ஃபுல்லாக அலங்காரம், அந்த காப்புன்னு சொல்கிறாங்க, நம்ம சந்தன காப்பு செய்கிற மாதிரி குங்கும காப்பும் வந்து அம்மனுக்கு சாத்துறாங்க. அதை சாத்தி மனமுருக வேண்டுனா நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் அம்மன் தீர்த்து வைக்கிறது நடக்கும் கண்டிப்பாக.
சோழ மன்னர்கள் வந்து சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலை கட்டின போது அது வந்து நகரத்தோட மையமாக மாறி தில்லைக்காளி கோயில் வந்து நகரத்தோட புறநகராக மாறியிருக்கு.
இந்த கோயில் சுவர்களில் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு வகையான கல்வெட்டுகள் பார்த்தாலே தெரியும், நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டை பார்த்தீங்க அப்படின்னா பிடாரியார், அப்புறம் தில்லைவன உதய பரமேஸ்வரி, தில்லை திருச்சிற்றம்பல மாகாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தில்லைக்காளியம்மனை குறிப்பிட்டிருக்காங்க. கோவிலோட ஆப்போசிட்லேயே அழகான குளமும் இருக்குது. இந்த கோவில் இந்து அறநிலையத்துறையோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. பாரதியார் கூட தன்னோட பாட்டில் யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தில்லைக்காளியை வணங்கி நம்மளுடைய விரோதிகள் அவங்கள எல்லாத்தையும் அழிச்சிட்டு கல்வி, செல்வம், வீரம் போன்ற எல்லாமே கிடைக்கிறதுக்கு எல்லாருமே சிதம்பரத்துக்கு வந்து இந்த தில்லைக்காளியை வணங்கி அருள் பெறுவோம். நன்றி.